தமிழ் சினிமால குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரு இடத்துல இருந்தவர் தான் நடிகர் கரண். குழந்தை நட்சத்திரமா பல மலையாள படங்கள்ல நடிச்சவர். தமிழ்ல தியாகராஜன் நடிச்ச தீச்சட்டி கோவிந்தன் தமிழ்ல இவரோட முதல் படம். அந்த படத்துல இவரு உதவியாளரா தோன்றியிருந்தாரு. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் நடிச்ச அண்ணாமலை படத்துல சரத்பாபுவோட மகனா நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் கமலஹாசனோட நடிச்ச நம்மவர் திரைப்படம் தான் அவரை ரொம்பவே பிரபலமாக்கி இருந்தது. நம்மவர் படத்துல கமலை எதிர்க்கிற ஒரு வில்லன் கேரக்டர்ல நடிக்க கமல் கரணுக்கு வாய்ப்பு அளிச்சிருந்தாரு. நம்மவர் படத்தை தொடர்ந்து ராமன் அப்துல்லா, கண்ணெதிரே தோன்றினால்னு 90கள்லையும் 2000கள்லையும் தொடக்கத்திலையும் பல படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்லையும் வில்லன் வேடத்திலையும் நடிச்சுட்டு வந்தாரு. நம்மவர், காதல் கோட்டை, கண்ணாத்தாள், காதல் மன்னன்னு பல படங்கள் அவருக்கு அடையாளத்தை பெற்றுக் கொடுத்திருந்தது. 2006ஆம் ஆண்டு வெளியான கொக்கி மற்றும் கருப்புசாமி குத்தகைக்காரர் ஆகிய 2 படங்களும் அவரை ஹீரோவாக்கி இருந்தது. கருப்புசாமி குத்தகைக்காரர் திரைப்படம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து பல படங்கள்ல ஹீரோவா நடிச்சிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் நடிச்ச படங்கள் பெருசா ஓடல. ஆனா அவர் திரும்ப வில்லன் வேடத்திலையும் நடிக்க விரும்பாம சினிமாவை விட்டு விலகிட்டாரு. சில ஆண்டுகளா அவர் எங்க இருக்காரு அப்படின்றதே தெரியல. இத பத்தி சமீபத்துல வெளியான தகவலின்படி கரண் தற்பொழுது அமெரிக்காவில இருக்காராம். இந்த நிலையில முன்னணி சினிமா பத்திரிகையாளரான சித்ரா லக்ஷ்மணன் தான் கரண் கிட்ட சமீபத்துல பேசினதா சொல்லியிருக்காரு. அதுல கரண் என்கிட்ட சமீபத்துல பேசினாரு, கண்டிப்பா சினிமாவுல நடிக்க வருவேன், நல்ல கதைக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.